எட்டு பட்டி சீமையெல்லாம்
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன். ஊருக்கெல்லாம் அவ கத்து உசுர போலதான் நினைப்பேன். சிங்கராசா கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும். காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி பையன். எருமுடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன். ஊருக்கெல்லாம் அவ கத்து உசுர போலதான் நினைப்பேன். சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும். காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும். எருமுடிக்கும் சம்சாரிக்கு தொழுவனுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு ஓரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன ஆஸ்பத்திரியில என் மக அழுகிறாளே. ஏ நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு ஓரா இந்த மகன் ஓடுறானே. ஏ அப்பா அப்பா என்ன ஆஸ்பத்திரியில என் மக அழுகிறாளே. ஏதந்தானா தனானா தனநானா தானானா ஏதந்தானா தனானா தனநானா. பாதி கூட்டத்தை காணாமடா. நான் கட்டி காத்த என் சுண்ணாம்பு பேட்டரி இப்படி பொத்து போய் கிடக்கடா. இடியப்பம்னா சூத்தரிச்சு போக மயிறு மயங்கலாம். நைட்டு ரெண்டு மணிக்கு எவன்டா இடியப்பம் வைப்பேன். என்ன கூட்டம் குறைஞ்சாலும் இந்த ஊரு காசை வாங்காம எல்லையை தாண்ட மாட்டேயா. இது என்ன கூட்டம்? பின்னாடி வந்து பாருங்க. பின்னாடி கூட்டம் அள்ளுதாடா, தட்டியே காணாமடா நாளை. ஏ சும்மா இருங்கடா பிரயத்தனி போய்மங்களா. என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு போகிறேன் ஏதாவது சவு சவுக்கா வியாபாரி மாதிரியே தெரியுமே. விதி
பலடா கப்ளிங்க.
கப்ளிங் ஓஸ். இதை போய் பரீட்சையில் எழுது புழு புழுன்னு பாஸ் ஆக மயிர் மேனே. இவங்க எங்கே படிக்க போகிறாங்க? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மாதிரி வரணும்டா. தீபக பாண்டியன் தெரியுமாடா? அருவா பெரிய ஆயுதம் இல்லை, படித்த பேனாதாண்டா ஆயுதம்னு நிரூபிச்சு சத்தான் பாருங்க அண்ணே தீபக் பாண்டியன். அப்படி வரணும்டா. மடப்பையன் மயங்கலாம். கப்ளிங் ஓசுன்னு அக்கீர் திரி. கப்ளிங் ஓசு ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க வணக்கண்டா புள்ள.
ஆ வாங்க வாங்க,
அவன் பூரா கெடுத்து விட்டு போயிடாங்க.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
விதி. கொந்தகை ஸ்ரீ ஊருக்காவலன் சுவாமி பங்காளிகள் படுகளம் வகைரா சேர்ந்த பூமிநாதன் மகன் சரவணகுமார் அவர்கள் கொந்தகை ஜெயம் ரேடியோஸ் சீனிவாசன் மகன் வினித் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்றும் பொன்னாடையும் அன்பளிப்பாக அளிக்கிறார்கள். வாங்க போ நரேன், மேனேஜர் நரேன். அந்த பேக்கு பக்கத்தில் ஒரு அட்டை இருந்துச்சு பாருங்க, அந்த ஒரு சுப்ப அரிசி. என் மேனேஜர் தான் அப்படியே இருப்பார் நார மாதிரியே. நிறகுலத்த ஐயனார் கோவில் அறுபது வீட்டு பங்காளிய சார்பாக அன்பாலயத்துக்காக ஒரு சுப்பம் அரிசி வழங்கப்படுகிறது. நன்றி நிறகுலத்த ஐயனார் அறுபது வீட்டு பங்காளிக, ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் ஏழை என்ன ஏங்க போடுறேன் நாட்டில் ஏங்கி திரியான் கப்ளிங்கு. அடே சும்மா இருங்கடா, செகுல் தெரிஞ்சு போகும்டா. இந்த தங்கங்களை பெற்ற பெத்ததாயதை போய் உள்ள வாங்கலேன், ஒரு லட்ச ரூபா கேஸா தர்றேன். புள்ள வளர்த்துருக்க புழு புழுன்னு இப்பயே கப்ளிங் தர்றான் டொங்காஸ்.
இப்பயே கப்ளிங் போடுறான்.
ஏன்னா இவங்களை சொல்லியும் குத்தம் இல்லை. வெளிநாட்டில் நானா சிங்கப்பூர்லாம் போனேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஆ
சிங்கப்பூர் போய் தான் அன்பாலயம் கட்டினேன், அத்தை தண்டி கட்டடம்லாம். அப்போ போகும்போது சிங்கப்பூர்லாம் பார்த்தா நமக்கு போறாமையாக இருக்குது. சின்ன பேப்பர் கிடந்துச்சுப்பா, ஒரு பள்ளிக்கூடத்து புள்ள சைக்கிளை நிப்பாட்டி அந்த பேப்பரை எடுத்து குப்பைத்தட்டில் போட்டு போகுது. இங்கே இன்னும் மட்டும் குப்பையை கொட்டுவாங்க அங்கே போய். எப்படி இருக்குது வெளிநாடெல்லாம்? வெளிநாடு வாயத்தானே அவன் ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்கிறேன். ஜப்பான்காரன் ஆள் பார்த்தா முடித்தான் இருக்கேன் வெள்ளரி பழம் மாதிரி. அவன் ஜவரியத்துக்கு எத்தனையோ மிஷினை கண்டுபிடிக்கிறேன்.
ஆ
நம்ம ஆள் வாரு, இவங்க என்னத்தை கண்டுபிடிக்கிறான்? கப்பலிங்கு ஓசு. ஏன்னா தமிழ்நாட்டு லட்சணம் அப்படித்தானே இருக்கு. பேப்பரை பிரித்து பார்த்தா பன்னெண்டு படிக்கிற பயலே டீச்சர் சந்துக்குள்ளே வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கு. வீட்டு பாடம் எழுதலேன்று கேவல பையன் காலி பையன் வாங்கிக்கலாம். நான் ஒன்று சொன்னால் உடனே சிரிச்சிருவாங்க. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்கள் அப்பா.
பேரு நம்பிராஜன். எங்க அம்மா படாத பாடுபட்டுச்சு பிள்ளைய வளர்க்கறதுக்கு, வெறும் உப்புமாவா போட்டு வளர்த்துச்சு எங்களை. ஆனால் எங்கள் அப்பா இந்த வெறி கொண்ட நியூக்குற பாய்ஸ்
நீக்குறவா
எங்கள் அம்மாவை பாடா படுத்திருக்கேன். ஏழு பிள்ளை பார்த்துருக்கேன். எங்கள் ஆத்தா குனிய விடலை நிமிர விடல கண்டாளிமை.
இதே வேலையா சாப்பாடு.
ஏழு பிள்ளைய பார்த்துட்டு எட்டாவது பிள்ளைக்கு போய் எங்கள் ஆத்தா நூறு நாள் வேலைக்கு போனவன் போலே அட்டையை பிடிங்கிட்டு காலில் விழுந்திருக்கேன். இன்னொரு பிள்ளைய புளிய மரத்தை வச்சு சாத்து வச்சு அடிப்போம். எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, போகிற இடம் விறகு கட்டை எடுத்து வெதரில் அடிக்க வாடான்னு. கேட்கலையே. எங்கள் அப்பா ரோசை போட்டுட்டு எட்டாவது பிள்ளை வைக்க முடியாதுல்ல அப்படின்னு தூக்கு போட சாக போயிட்டார். அவனால் அடக்க முடியலை ஓசை. தூக்கு போட போனவன் எவனாவது பயப்படுவானாடா?
ஆ
போய் தூக்கு போட போயிருக்கேன், வெள்ளை சருகு பை தெரிஞ்சிருக்கு, பயந்துட்டு ஓடியான்ட்டேன். பேய் அடிச்சு ஏங்க மயத்தை புடுங்குங்க
ஆ ஆ
இருங்க வாத்தியாரே, ஓ உண்டு ஏன் உள்ளதே இங்கே கடுப்பில் இருக்கேன், நீங்கள் வேற.
ஏன் என்ன கிடக்கு?
இந்தாக்க நாடகத்தை கெடுக்க வந்துட்டேன்ல. சின்ன பையன் ஜவாசத்துக்கு வர்றேன் பாட அந்த வாத்து மண்டை. இல்லை அவங்க வயசு என்னடா, ஓ வயசு என்னடா, தம்பி இல்லையாடா? எங்க என்னங்க கூமாப்பட்டி தண்ணியை பாருங்க, தேனா இருக்குங்க, நம்ம தண்ணியில மண்ணெண்ணையாவா இருக்கு. அவன் கிளப்பி விட்டு போயிட்டேன். ஆனால் நல்ல வேண்டாம் ஏங்க என்னங்கன்ட்டேன். டிவி வரைக்கும் மெட்ராஸ் போயிட்டேன். பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாரும் கஞ்சிக்கு இல்லாமல் திரி. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஒட்டுமொத்த தமிழ்நாடை திரும்பி பார்க்க வைக்கிறேன் பாரு ஒருத்தன், அவன் தாண்டா அறிவாளி. பொம்பளையாள் கொஞ்சம் குறையதத்தா சாணி கூட போயிருச்சுங்களா? ஆனால் சிரிக்கும் போது அப்படி வந்து அப்படி சிரிக்க. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏன் கரகம் நாட்டில் இன்னைக்கு பொம்பளை பொம்பளை கிடைக்கல எவனுக்கும். பூரா முப்பத்தெட்டு வயசாகி டை அடிச்சுக்கிட்டு தேயா திருறியா. ஊர் ஊராக போய் கெஞ்சிறேன் கிளவிகள்கிட்ட, நம்ம ஊரில் எதுவும் ஜெகனட்டு இருக்கு மாத்தா, மூணு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நாலு வழியாக சேர்த்துக்கிறேன். சூம்புதா? சரி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. எங்கள் அப்பா சொல்லிவிட்டார், கொந்தைய கிராமத்துக்கு போ, அங்கே காவலுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வரும், அது அழகுன்னா அழகு. சித்திர திருவிழாவுக்கு தேர் இழுக்கும் போது அந்த பிள்ளை போனவொடனே தேர் வடத்தையே போட்டுட்டு இதை போட்டு இழுத்துருக்காங்க. அவள் அழகு. தண்ணி பந்தலுக்கு போயிருக்கா, மோரை ஊத்துறதுக்கு பதிலாக இது மோரை குடிச்சிட்டாங்க. என் அழகு தேவதை. இந்த நிறகுலத்தை ஐயனாரு அரும்பு குறையக்கூடாதுடா. வாழ சுருட்டது எங்க நிறகுலத்து ஐயனாரு மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த கொந்தகை கிழமை வளர்த்த மாடு இடது கொம்பச்சாக்கிது.
அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கொந்தக நிறகுலத்து ஐயனார மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொழந்து நிக்குதுடா. அரும்பு குறைய கூடாதுடா கருப்பா. என் பொண்டாட்டி நல்ல ஒம்பளைய அமைச்சு விட்டேன்னா உனக்கு கெடா வெட்டுவேன், இல்லைன்னா செவரொட்டி கூட தரப்பட்டுறான்.
எத்தனாவது பொண்டாட்டி?
கொடூரமா எம்கேஆர் பயலுகடா. பூங்காத்தே பூங்காத்தே பொனவள பொங்குயில பாத்தியா, தாங்காம தவிச்சேனே சின்னவள என்னிடத்தில் சேப்பைய. ஆ ஆ வந்துட்டாளா வந்துட்டாளா? என் பதினெட்டாம் படி எனக்கு முன்னாடி எலும்புச்சம்பளம் வைக்கிற வந்துட்டாளா? ஏல இருடா முண்டை, என்ன பொம்பளை உடிச்சா மெதுக்கு மதுக்குன்னு இருக்கு. இது என்னடா அது செருப்பு ஆணிக்கால் செருப்பு மாதிரி குத்துவதாடா. ராசாத்தி மனசுல இந்த ராதா ஒன்னன போத்தான். ஐயா வெக்கம்,
ஆஹா ஆஹா.
என் தெய்வம் வந்துட்டா. அடுத்த வருஷம் அந்த நிறகுலத்தை ஐயனார் கலரிக்கு நான் ரெட்டை பள்ளைய தூக்கிட்டு வந்து கிழுக்கு வாங்கி விளையாடுவேன். என் பத்தினிடா, என் பத்தினி. ஆனா அவ முகத்தை கூட நான் முழுசா பார்க்கல. ஆனா கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, அரும்பு குறையக்கூடாதுப்பா. ஏதாவது இதுல அதிர்ச்சி ஆச்சுன்னா உன் உடம்பரத்தை சாச்சிருவன்டா. ஆஹா, அவ இடுப்பே அப்படி இருக்குன்னா அவ பழைய அடுப்பு எப்படி இருக்கும்? இருங்கய்யா, ஏயா அவன் போன அமுக்குறியா? கண்ணே, ஓ வாயால ரெண்டு வார்த்தை பேசுடா. என் அமுதமே, நான் வளர்த்த ஹார்லிக்ஸ் பாட்டிலே, என் கோமிய பையே, என் இளங்குடி முண்டையே.
அத்தான்
என்னது
அத்தான்
என்ன அடப்படுத்த முண்டை மாதிரி இருக்க? இப்படி ஒரு வாய்ஸை எங்கனையும் பார்க்கலடா. சோடாவில் குண்டு ஓட்டு அமுக்குன மாதிரி ஒரு பாட்டு பாடுறா தங்கம். நான் அப்படியே சிவசமாதி அடைய ரெடி ஆகிறேன். பாடுறா பாடுறா, கொஞ்சம் இருடா, தண்ணி ஊற்றி அலசிட்டு வரேன்.
கொட்டையும் பாக்கும்.
கொழுந்து
பாட்டு பாட சொன்னீங்க, போறீங்க
கொழுந்து வெத்தல ஒட்டாவாய் சவக்கம்.
மச்சானையும்
விதுக்கு மருந்த ரொம்ப விதுக்காத மச்சினி நானும் ஒட்டா
போட்டா போட்டா பிள்ளை விறக்கும்.
ஈச்சமடுத்த முண்டை.
காட்டு ராணி கொட்டையிலே கதவுகள் இல்லை,
கொட்டைக்கு எந்த காலத்துல ஆச்சாரி கதை படைச்சியா? ஓங்காத்து திரும்புமா?
ராசாவே விரைக்குமா.
கொஞ்சம் மாத்திரை ஓட்டு வரேன். நீ ஆடங்கொப்ப முண்டை.
என் தேவதடா, என் அழகிடா. கொந்தையில் என்ன பொம்பளைய உன்னைய கொண்டு போனா மாட்டுத்தாவில கடை அடப்புடா. கலை மண்டன் நகரில் எந்த டோல் கட்டும் தூக்காதடா, ஓன் கம்பி தான்டா தூக்கம்.
ஞாயிற்றுக்கிழமை
கலை பொம்பளைய கொண்டு வச்சோன்னா பிரேதத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்களே, போலீஸ் கேஸ் ஆயிருமே, நான் என்ன பண்ணுவேன்? ஆத்தா கொஞ்சம் உன் கரையான் புத்த மூடு தாய், மலையில நனைஞ்சு கரையான் செத்து போ.
மூஞ்சியை பார்த்து பேச மாட்டீங்களா? தொடாதீங்க.
ஏன் சீக்கு வந்த முண்டையா? ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம்.
எட்ட இருக்கு வெஞ்சன குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா?
நான் உன்னைய கல்யாணம் பண்ணி கண்ணாடி பாக்ஸ்லேயே வச்சிருப்பேன்.
எனக்கு உங்களை பிடிக்கல.
ஏன்டா
நான் இருக்க அளவுக்கு இது ஒரு மூஞ்சி, இது ஒரு முகரை.
என்ன சொன்ன?
ஓ முகரைய பார்த்தா கருவாடு தூக்கம் அந்த பூனை மாதிரியே இருக்கு.
உன் அழகுக்கு அஜித்குமார் சார் ஓகேவா?
அஜித்துக்கே நான் பாவம் பண்ணு வாக்கப்பட்டாத்த.
ஆடா தூமியை குடிக்குமாங்களே வா.
ஓ
நான் தவமா தவமிருந்து வேண்டாத தெய்வந்தான் உன்னை அழகா படைச்சிருக்கு, என்னை வேண்டான்னு சொல்லாத பிரித்தி.
பிரித்தி நீ பிரித்திண்டாலும் உனக்கு மாட்டேன், புளுத்திண்டாலும் உனக்கு மாட்டேன்.
இந்த சேலையை எங்கன்னு எடுத்தா நான் கோமிய வாடை அள்ளுதடா அம்மா. கோமிய வாடையோட எருக்கம்பால் வேற வாடை வருதடா. என்னை ஏன் வேணாம்னு சொல்ற பிரித்தி?
உங்களை பிடிக்கல.
பிடிக்கல என்ன பண்ணி மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சு விடு, மொத்தமாக எரிஞ்சிட்டு போட்டு. ஏன்டா
எங்க வீட்டாளுங்க சொல்றாங்கன்னு சொல்லி உங்களுக்கு வாக்கப்பட்டாத்து. என்னை அறுபது பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க, முப்பது பேர் லவ் பண்ணாங்க.
ஏன் குருண மருந்தை போட்டு கொல்ல வேண்டியதானே?
ஆங்க அவசாரி பயலுகளா கணேஷ் போல கசக்குறானா? ஏண்டா உங்களுக்கெல்லாம் என்னடா கப்ளிங் தெரியும், டொங்காது தெரியும்?
I love யூடா. ரொம்ப நடிக்காத, குறும்பி தறிக்க அரைஞ்சு வருவேன். ஏத்தா பொம்பளை அது மசுரை பாருங்க தாய். நட்டுவா காளி சாணியிலேருந்து எந்திரிச்சது மாதிரி இது முகரைக்கு இசுக்கு எண்ணெயை பிடிக்கலையா? விதி விதி.
ஆமா நான் ஏங்க
எங்க இங்க வாங்க
கொந்தகைக்கு வாங்க.
வினோதனி வாடா.
ஏய் ஏய் ஏழை அவனை ஏத்துறாங்க. ஏழை உனக்கு ஏய் அந்த அந்த சிவப்பணி நேத்துற ஏழை உனக்கெல்லாம் கப்ளிங் என்னடா தெரியும்?
அவனை அவனை ரெண்டு எத்து எத்துறா கிண்ணி முண்டை.
ஏழை நாளை போய் டீச்சர் இருக்காள் கப்ளிங் இருக்காண்டு.
விளக்க மாதிரி பிஞ்சு வரும் பிஞ்சு.
இந்தா நல்லா பாருங்கத்தான், அக்கா தங்கச்சி.
கப் கப்ளிங் வேணுமா? கப்ளிங் வேணும். கப்ளிங் தெரியுமாடா? டேய்
உன் தங்கச்சி வந்திருக்கா.
எவதான் சக்கராத்தி
ஏய் என்னடி இங்க வந்து பெரிய அளந்துகிட்டு இருக்கிற?
ஏய் நீ எம்கேஆரோடைய இளையவடியா. சிவகங்கை மாவட்டம் பூரா எங்கள் ஊர் பொம்பளைய பூரா இளையதாரத்தை இளையவடியா இளையவடியான்னு சொல்லும். நீ எனக்கு இளையவடியா, இதுதான் உங்க அக்கா ரவத்தேவடியா.
ஏய் என்னடி வந்து இங்க பேசிட்டு இருக்கிற?
ரவத்தை யாரு யாரு வந்து என்னடி நொன்னடின்ற புடுத்து குத்து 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 அங்க இருந்து வந்துட்டா என்ன மாதிரி அவன் இது பாருங்க.
யாரு குடும்பத்தை கெடுக்கறதுக்கு வந்திருக்க? ஏய் குத்தி புரிய குத்தி. ஏய் வந்துட்டா இங்க இருந்தா இங்க காட்டிக்கிட்டு வந்துட்டா இங்க.
வந்துட்டான். என்கிட்ட என்கிட்ட தேவை என்கிட்ட கடிக்கு மேல கடிக்கு என்கிட்ட தானே வர.
ஏய் பூரா சொந்தக்கார ஊர்ரி மானங்கட்ட முண்டை
அங்க வா. சொந்தக்காரங்க என்ன சொந்தம்
ஏய் இங்க பாரு மானகட்ட முண்டை, என் குடும்பத்தை கெடுக்க வந்தவன் நீ தாடி.
மானம் போதுரி.
உன்னை அதுலயும் பிரிச்சு புடுவேன்.
ஏய்
அங்க இருந்து வந்துட்டான் ஒற்றை பிடிச்சி அறுத்து புடுவாரு.
ஆ வந்துட்டா இங்க இருந்து இங்க. ஏய் அறுத்து புடுவேனா கீழ கிழமா. பொம்பளைய பாரு, இப்படி ஒவ்வொரு குடும்பத்தை கெடுக்கறதுக்கு ஏன்டி தெரியற அப்படி சக்காலத்தி.
ஏழை ஏன் அவதாரிப்பாளே ஏழையா கடிக்கு பையா கடிக்கு குடிக்கு பையா குடிக்கு.
அடியா என்ன வைக்கிறமா கெட்ட
என்கிட்ட என்கிட்ட தானே ஏத்துற, என்கிட்ட தானே.
ஏய் எதுக்கடா என் புருஷனை பேசுற?
ஏ ஒண்ணு ஒட்ட ஒண்ணு
ஏய் ஒட்ட புருஷன் அறுத்து புரியா அறுத்து. ஏய் இங்க வாடி நீ. ஏய் வாடி இங்க.
ஏய் நொட்டு ஒட்டுன்னு தட்டாப்பா. நீ ஒரு அவசாரிப்பே, இவன் ஒரு அவசாரிப்பே.
ஏய் கட்டாதியாப்பா
என்ன கடிக்கு பையனே
சொந்தக்கார சக்காத்தி எவ்வளவு?
சக்காலத்தி
ஏன் இருடி
இப்படி போட்டு அடிக்கிறானே. சொந்தக்கார சக்கலாத்தி இத்தனை பேருக்கு ஓலாத்தி ஒரு சக்கலாத்தி எதுவும் கேட்கிறாளா?
எதுக்கடி அடுத்த புருஷனுக்கு ஆசைப்பட்டா அப்படித்தாண்டி அடிப்பாங்க. ஆ போடு
இந்த அறுபது வீட்டு பங்காளி வாங்க.
வாங்குடி, நல்லா வாங்கு.
ஏன் இருடி
எப்ப அந்த அறுபது பங்காளி வாங்க. இவன் என்ன கொண்டு வரியா? நீங்க அறுபது பேர் குலக்கசுறது உள்ள போகணும். வந்திருக்க இவன் வெறி எடுத்து போய் தெரியான். ஏழை ஏ கள்ளித்தேரி கண்ணம்மானே
மானம் போகுதுடி.
மானம் போகுதா?
என்ன வைக்கிறமா
மானத்தை பத்தி யாரா பேசுறது?
மானத்தை பத்தி நீ பேசாத.
ஏ ஏழை நீ இதுல நீ மானத்தை பத்தி பேசுறான் நான் பேச்சு இல்லாம.
ஏய் நீ பேசாதடி, கேடு கட்டவள. இவ பேசுறாளா இங்க வந்து
ஏழை கள்ளித்தேரி கண்ணம்மானே மானத்தை பத்தி நீ யாரா பேசுற? ஏழை கொட்டாட்டம் கொட்டாட்டம் போடுற.
குத்த
ஏழை உன் மானத்தை ஒரு சொல்லு கட்டு பண்ணிக்கிறேன். இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க காத்துல பறக்க விடுவேன்.
கப்பல்ல ஏத்திருவேன். ஏய்
ஆத்தா அந்த கொட்டாச்சியை மூடுத்தா.
அடியே என் காலளவுக்கு ஒரு அடி.
ஏய் மூடுறி. ஏய்
என்னடா கலை கொட்டுறது?
காலப்பா என் புருஷனை எப்படி மயக்கின மான கட்டவள.
ஆமா உன் புருஷன் நான் கல்லா நாளுக்கு அடுக்கு புல்லா நாளும் நாளும் ஏழை ஏக்கத்தான வர்ற அவதாரிப்பாள.
ஏ ஓ புருஷனாடி.
ஏழை ஏழை நான் இனத்தை சொல்லுவேன்.
ஏய் மூணாதடி மூணாதடி திருச்சி போனவள வந்துட்டா இங்க எதுக்கு என் புருஷனை பிடிக்கிறதுக்கு வந்துட்டா.
வச்சதா தாவக்காலம் நான் பெத்தேன் பிறந்தேன்.
ஒப்பாரி வைக்கிற. ஆ அல்ல அல்ல அல்ல.
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை கட்டி பிடிச்சி பெத்தையான் பிறந்தானு? என்னடா இளங்குடி என்ன
ஏய் இது என்னடி இது கலட்டி விட்டு இருக்கிறாள?
நிறகுலத்த ஐயனா இருக்கு. என் பொண்டாட்டி முடி இறக்கிருக்கா. வாடி மதுரில் போய் சந்தனம் வாங்கி. என்னடா வாட்டின கழுத்திருப்பேன் கழுத்திருப்பேன் கோழி மாதிரி இருக்க மாட்டேன்.
இப்பதான் நல்லா இருக்கு.
நாளைக்கு பூரா மதுரை மாவட்டம், திரும்ப சிவகங்கை மாவட்டம் பூரா பேசுவோம்.
ஏ என் பேர் உலகத்தே தெரிய முடியும்.
ஆ தெரியும் தெரியும். கொந்தையில் வந்து ராதாகிருஷ்ணன் என்ன அஞ்சாண்டு நாளைக்கு கடை கடைக்கு பேசுவாங்க. இந்த ஊருக்கார ஊரம் சொல்லுவாங்க, கொந்தையில் ராதாகிருஷ்ணன் வந்து மசுரை புடுங்குனான்னு சொல்லட்டும்.
எந்த வேணாம் அப்படியா தங்கச்சி. சிங் கிராக்கடி சிராக்கடி சிங்.
ஜன்னா கடி சின்ன கடி ஜிஞ்சன்னா கடி ஜிஞ்சன்னா ஜிஞ்சன் ஜன்னா கடி ஜிஞ்சன்னா
எழிலும் குயிலே இளமழை வெயிலே அலுணம் பாடும் அன்னமே ஒயிலே படாத வாழ குருதே மானே வாரினே மாமன் நானே. படாத வாழ குருதே மானே வாரினே மாமன் நானே. ஜின்ஜின்னா கடி கிணக்கடி ஜின்ஜின்னா கடி கிணக்கடி ஜின்ஜின்னா கடி ஜின்ஜின்னா எழிலும் முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரச தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனச தெம்மாங்கு பாட்டு பாடுத்தி ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்கோ ரோசா.
ஜன்னா கடி சின்ன கடி ஜிஞ்சன்னா கடி ஜிஞ்சன்னா ஜிஞ்சன்னா கடி சின்ன கடி ஜிஞ்சன்னா கடி ஜிஞ்சன்னா. பெண்ணேரி
தெம்மாங்கு பாட்டு பாடுத்தி ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்கோ ரோசா.
பாட்டு படித்த ராசா குமுனு போத்தே குலுங்கோ ரோஜா காண குயிலே
காண குயிலே விளையாடும் மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு குயிலே.
பாட்டு பாடு உன்னை எண்ணி கண்ணு வச்சே உன்னை சொல்லி வச்சே.
உன்னைய நீ பொட்டு வச்சே ஒண்ணு விடாம சொல்லி புட்டே. ஏழிலும் குயிலே எலமல வெயிலே அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே.
மடல வாழ கொடுத்தே மாறே கலந்த நானே.
உங்களை தான் எண்ணி மனம் ஓடுது பாரு தேகமெங்கும். உங்களை தான் கண்டுகிட்டா உள்ளுக்குள் ஏனோ பாசம் பொங்கும். புரண உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும். புரண உலகம் என்ன
உலகமில்லை இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதுமே போதும்.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு மாலை தொடுக்க ஒரு யோகம் இருக்கு. விட்ட கோர சொட்ட கோரே ஒண்ணுக்குள் ஒண்ணாக இருக்கு. ஏய் ஏழிடம் குயிலே
ஏழு இளமான
அடல பாடும் அன்னமே ஓயிலே படல வள குருதே வானே வாரினே மாமன் நானே. ஜிஞ்சின்னா கடி சிரக் சிரக் கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி சிரக் சிரக் கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி சிரக் சிரக் ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி சிரக் சிரக் ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா.
செஞ்சு நக்கடி தினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி செஞ்சு.
ஏய்
பிறைத்தனி முண்டை
அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்ண்ணே.
நூறு வயசுக்கு நல்லா இருக்கு.
ஆ சரி, அப்பா வந்து என்ன சொன்னார்?
இந்த
அப்பா வந்து அம்மாட பார்த்துனாரு.
ஏய் அம்மா, இவ யாருன்னே, இவ புதுசா இருக்கா?
நான் தான் நான் தான் உங்க நாத்துனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
என்னடி ஏத்துனா?
பறவை மார்க்கெட்டில் காய்கறி ஏத்தனே இது எப்படியோ புடலங்காய் வந்து விழுந்துருச்சு.
சரி, அப்பா கண்ணு கருத்தமா கால் பண்ண சொல்லிக்காரு.
பாடுங்க.
வனப்படி பறவைகளே அனிலும் ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம் சோ. அலிலும் ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம்
காண கருமையிலே
காண கருங்குயிலே ஆலோலம் கள்ளதர கூட்டங்களே ஆலோலம் சோ. ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் லாலு லாலு லா லாலு லாலு லா லாலு லாலு லா லாலு லாலு லா. கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கவன் இருக்கு பாருங்களே சோ.
கண்ணுதனமாக வரும் பாதங்களே கையில கவன் இருக்கு பாருங்களே.
கள்ளத்தனமாக வரும் தாரகளி கையிலே கவன் இருக்கு பாருங்களே. கர்ணனியை கொய்திடாமல் ஓடுங்களே,
மனதனை கையால ஓடுங்களே.
சிந்தனை மறந்த குட்டை நாடுங்களே சோ. ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ. ஏய் முதல்ல இந்தாடி.